ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ தை அமாவாசை. யாரும் இதை தவற விடாதீங்க. பொதுவாகவே அமாவாசை அப்படின்னாலே வந்து அதி சிறப்பான ஒன்று தான். அதிலும் அதீத சக்தி வாய்ந்தது, மிகுந்த யோகம் கொண்ட காலகட்டம் இந்த தை அமாவாசை. பொதுவாக இந்த தை அமாவாசை அப்படின்றது சிறப்பான ஒரு காலகட்டமே கூட. அதுவும் வந்து ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த வெள்ளிக்கிழமை தை அமாவாசை வருது. யாரும் இதை தவற விடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடியது மன நிறைவோடு செய்கிறது மட்டும் இல்லாமல் முன்னோர்களுக்கு படைக்கக்கூடிய விஷயமே இந்த அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். நம்மளுடைய மூதாதையருக்கு காகத்திற்கு படையலிடக்கூடிய ஒரு இயல்பை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த அமாவாசையின் இயல்பு முழு பலனையும் பெற முடிஞ்ச அளவுக்கு தானங்கள் செய்வது, மன நிறைவுடன் தானம் செய்வது, கோவிலுக்கு சென்று வர்றது, சனீஸ்வர பகவானை வணங்கிட்டு வர்றது, முடிஞ்ச அளவுக்கு காகத்திற்கு சாதம் வைப்பது மட்டுமின்றி முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்சால் அன்னதானம் பண்ணலாங்க. அது அதீத புண்ணியம். சரிங்களா? ரொம்ப வயதானவர்களுக்கு அந்த அன்னதானம் நீங்கள் செய்கிற பட்சத்தில் அதனுடைய பலாபலன்கள் உங்களுடைய பிள்ளைங்களுக்கும் சரி, உங்களுடைய குடும்பத்திற்கும் சரி முழுமையான அனுகூலமான புண்ணியங்கள் கிடைக்கக்கூடும். அதன் மூலம் முன்னேற்றம் இருக்கும். வாழ்க்கையில் செழிப்பும் கவலையின்றி ஒரு வாழ்க்கையும் கஷ்டம் நிறையாத ஒரு நிலையும் இருக்கும், மகிழ்ச்சி நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதனால் வந்து தான தர்மங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்புக்குரிய நாள், அதனுடைய பலாபலன்கள் முழுமையாக கிடைக்கும். புரியுதுங்களா? இயல்பாக நீங்கள் தான தர்மங்கள் சாதாரணமாக வந்து செய்யலாம். இந்த தை அமாவாசையில் அன்னதானம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதுக்கு அந்த ஒரு குடுப்பினை உங்களுக்கு இருக்கிறதுனால தான் இந்த காணொலியை நீங்கள் பார்க்குறீங்க. புரியுதுங்களா? அதனால் இந்த தை அமாவாசை வீட்டில் பூஜை முடிச்சுட்டு முடிஞ்சால் கோவில்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு தானம் செய்கிறது. சரிங்களா? கோவிலுக்கு சென்று வணங்கி வர்றது, முடிஞ்ச அளவுக்கு உடை, அதாவது துணிமணி கூட வாங்கி கொடுக்க உங்களால் முடியும்னா ஏழை எளியோர்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு தேவையான அந்த ஆடைகளை கொடுக்கறது கூட வந்து ஒரு வகையில் நல்ல சிறப்பான புண்ணியம் தான். அதாவது தானம்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னாவே உங்கள் மனநிறைவோடு கொடுக்கக்கூடிய ஒரு ரூபாயை தானமாக கொடுத்தாலும் அது கோடி புண்ணியம். சரிங்களா? அதனால் இதுதான் அதுதான் அப்படின்ற ஒரு அமைப்பு கிடையாது. பெருசு சிறுசுன்றதெல்லாம் கிடையாது. ஒருத்தருடைய மனம் நிறைய, அவர் மனம் நிறைந்து உங்களை வாழ்த்துனா போதுங்க, அதனுடைய பலாபலன் மிகப்பெரியது. அதனால் இந்த தை அமாவாசை உங்களுடைய மூதாதையரை மனதில் நினச்சிட்டு உங்களால் முடிஞ்ச தானங்களை, அது எந்த பொருளாக இருந்தாலும் சரி, மாணவ மாணவிகளுக்கு படிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் கூட வந்து தானம் பண்ணலாம். புரியுதுங்களா? நம்ம இதனால் பயன் நமக்கும் இருக்கும் அப்படின்றத நீங்கள் மனதால் நினச்சிக்கிட்டே கூட செய்யுங்க, தப்பு இல்லை. ஆனால் மன நிறைவோடு செய்யணும். நான் இவ்வளோ செஞ்சுருக்கேன் அப்படின்ற எண்ணம் இல்லாமல் என்னால் இவ்வளோ தான் முடிஞ்சது கடவுளேன்ற ஒரு எண்ணத்தோடு இருந்தீங்கன்னா கடவுள் உங்களுக்கு மென்மேலும் உயர்வை தருவார், நல்ல நிலைக்கு கொண்டு போவார். புரியுதுங்களா? அதனால் மன நிறைவோடு தான தர்மங்கள் செய்யுங்க. இந்த காலகட்டம் வந்து தை அமாவாசை அப்படி சிறப்பு அப்படின்னா, தை மாதம் அப்படின்னாலே வந்து ஒரு வகையில் சூரியன் மகர ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டம். தை பிறந்தாலே வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அந்த தை அமாவாசைக்கு அவ்வளவு சிறப்பு. அதனுடைய சிறப்பை நீங்கள் அனுபவிக்கலாம். அதனுடைய பலாபலன் முழுமையாக பெறணும்னா இந்த தானங்கள், அதாவது தானம்னு முடிவு பண்ணி எதை நீங்கள் கொடுத்தாலும் உங்கள் மன நிறைவோடு ஒருத்தவங்க கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்து உதவும் போது அவர்களுடைய மன நிறைவு, அவர்கள் உங்களை வாழ்த்தும் பட்சத்தில் அதனுடைய பலன் நிச்சயம் உங்களுக்கு நல்ல மதிப்பு தரும், நல்ல பலன் கண்டிப்பாக தரும் அப்படின்றது தான் வந்து உண்மை. அதனால் மன நிறைவோடு இந்த அமாவாசையை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற வயதானவர்களுக்கும் சரி, உங்களை உங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற வயதானவர்களுக்கும் சரி, உங்களால் முடிஞ்ச உதவியை இன்றைய தினத்தில் நீங்கள் செய்யும் பட்சத்தில் அதனுடைய நிறைவு உங்களுக்கு மனதளவிலும் சரி, உங்களுடைய குடும்பத்தின் வளர்ச்சிக்கும் சரி, உங்களுடைய கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணவோ அது துணை நிற்கும் அப்படின்றதான் உண்மை. அதனால் வயதானவர்களுக்கு இதனுடைய பலாபலன் நீங்கள் அவங்களுக்கு உதவும் பட்சத்தில் அது உங்களுக்கு பலன் தரும் அப்படின்றதான் வந்து உண்மை. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.